அனைவருக்கும் வணக்கம். உபாசகர் பார்வதி அம்மா பேசுகிறேன். நம்ம கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. பில்லி சூனியம் செய்வன, காற்று கருப்பு திருஷ்டி, ஓமல், எந்த ஒரு தீய சக்திகள், எந்த ஒரு கெட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அத்தனையிலிருந்தும் தீர்வு கொடுத்து நாங்கள் அருள்வாக்கு மூலமாக எல்லா மக்களுக்கும் நன்மைகளை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். வாங்க மக்களே, அனைவரும் நன்மை அடையலாம். பில்லி சூனியத்திலிருந்து எல்லா மக்களும் விடுபட்டு செழிப்பாக நல்ல விதமாக எல்லாரும் வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. என்ன அப்படின்னா, ரொம்ப சிரமத்தில் என்னென்ன நடக்கும் பில்லி சூனியத்தால் அப்படின்னா, உடல்நிலை பாதிக்கிறது, என்ன நோயினே தெரியாமல் அவங்களுக்கே பிள்ளையே மாற்றங்கள் வர்றது, விபத்துகள் நடக்கிறது, வண்டி வாகனம் எந்நேரம் பழுதடைகிறது. நல்லா தான் இருக்கும், ஆனால் அது பழுதடைஞ்சிட்டே இருக்கும். நம்ம எங்காவது முக்கியமாக போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு தடை போடுறது, ஏகப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. தடத்தில் வழியில் வர்ற காற்று கருப்பாக இருந்துச்சுன்னா அதை நம்ம உடனடியாக கிளியர் பண்ணிடலாம். இந்த செய்வன பில்லி சூனியம் இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏவல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏவல் அப்படிங்கிறது ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடுறதுக்குள்ளேயே நாம் பாதி முடிஞ்சு போயிடுவோம். சொத்து இழந்துருவோம், எல்லாமே இழந்துருவோம். எல்லாம் அவமானப்பட்டு கேவலப்பட்டு குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டே தான் இருப்போம். நாம் நிம்மதியாகவே இருக்க முடியாது. குழந்தைகளால் கெட்ட பேர், படிப்பு விஷயத்தில் அவங்களால முடியாது. அதே மாதிரி வேலைக்கு போகிற பக்கம் பிரச்சனை, ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகளை குடைச்சல கொடுத்துட்டே இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு அடிக்கடி உடல் நிலை பாதிக்கும், மனநிலை சரியில்லாமல் போகும், நல்ல தூக்கம் வராது. நாம் படுத்தோம் அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கம் வராது, நல்ல ஒரு தூக்கமே இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போது நம்மளை யாரோ 2-3 பேர் போட்டு அமுக்கின மாதிரியும் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். நிம்மதியாகவே தூங்க முடியாது. இந்த ஏவல் அப்படிங்கிற ஒன்று செஞ்சுட்டாங்க அப்படின்னாவே குடும்பத்தை ஆட்டி படைச்சிரும். படாத பாடு படணும், சீரழியணும், கஷ்டப்படணும். எல்லா சொத்து எத்தனை கோடி கணக்கில் சொத்து இருந்தாலும் எல்லாம் இழந்து நிற்கணும். இங்கே வர்ற மக்கள் நிறைய பேர் அப்படித்தான், காணிக்க வைக்க கூட காசு இல்லைம்மா அப்படின்ட்டு அழுதுட்டு தான் வருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு எங்கெங்கோ போய் ஏகப்பட்ட செலவுகள், தீர்வு சரியாக கிடைக்காது.
போகிற இடத்துல தீர்வு சரியாக கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் இழந்து முடிஞ்சு தான் கடைசியில் இங்கே வருவாங்க மக்களெல்லாம். அந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்திருக்கிறாங்க. வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்க. பயனடைஞ்சு நிறையா மக்கள் நன்மைகளை அடைஞ்சிருக்கிறாங்க. இங்கே என்ன அப்படின்னா, எந்த மாதிரி நாங்கள் பரிகாரங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, பௌர்ணமி நாளில் மக்களுக்காக யாக வேள்வி வைக்கிறோம். அந்த யாக வேள்வியில் வந்து கலந்துக்கிற மக்கள் எல்லா திராவிய பொருள்களும் 108 திராவியத்தை வந்து கடவுளுக்கு நாம் சமர்ப்பிக்கிறோம். அந்த 108 திராவியம் நம்ம கடவுளுக்கு சமர்ப்பிக்கும் போது எல்லா மக்கள் கையாலேயே தான் கொடுக்க சொல்கிறோம். மக்கள் கையாலேயே தான் சமர்ப்பிக்க சொல்கிறோம் நாங்கள் யாக வேள்வியில். அப்போ வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேண்டுதல் அவங்க அவங்க பிரச்சனைகளை நினச்சி வேண்டி அந்த மக்கள் வந்து அந்த யாக வேள்வியில் கலந்துக்கிட்டு அந்த ஒவ்வொரு பௌர்ணமியும் கலந்துக்கிட்டு அந்த என்ன வேண்டி அவங்க போடுறாங்களோ, அந்த யாக வேள்வியில் ஒவ்வொரு பொருள்களும் தாய்க்கு சமர்ப்பிக்கிறாங்களோ, அது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தாய் 3 பௌர்ணமிக்குள்ளே நடத்தி கொடுக்குவா. அதுதான் இங்கே இருக்கிற சிறப்பே. இந்த தாயுடைய சிறப்பு அதுதான். பௌர்ணமி நாளில் தவறாமல் வந்து யாக வேள்வியில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். வணக்கம்.